வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக இன்றும் தொடர்கின்றது TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கட்சி, இனம், மதம், வர்க்கம் மற்றும் உண்டான ஏனைய பேதங்களை பொருட்படுத்தாமல் பலஸ்தீன மக்களின் நீதிக்காகவும் நியாயத்துக்காகவும் ஒரே நாடாக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார். யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்வதற்கு இடமளித்தமைக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிப்பதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை அவரது வீட்டில் வைத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளார்கள். அவரது முகநூல் பதிவொன்று தொடர்பான விசாரணைக்காகவே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குற்றப்புலனாய்வு பிரிவின் விசாரணையில் தான் வெளிநாடு சென்று விடுவேன் என்று தன்னுடைய கடவுச்சீட்டை முடக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் தனக்கு வெளிநாடு செல்ல வேண்டும் என்கின்ற தேவைப்பாடு கிடையாதென்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டுக்கான வருமான வரி அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாள் இன்றுடன் நிறைவடைவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இலங்கையின் ஏற்றுமதி வருவாய் கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி நான்கு தசம் எட்டு சதவீதம் அதிகரித்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியிருக்கிறது. இந்தியாவிலிருந்து எழுபதினாயிரம் மெட்ரிக் டன் நாட்டரிசியை இறக்குமதி செய்வதற்கு விநியோகஸ்தர்களிடமிருந்து விலைமனு கோரப்பட்டு வருவதாக லங்கா சதோச நிறுவனத்தின் தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய அனைத்து உத்தியோர்வ இல்லங்களும் மீண்டும் அரசிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அரச பரிபாலன சபை தெரிவித்திருக்கிறது. அத்துடன் இதுவரையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி ஐந்து பேரிடமிருந்து உத்தியோர்வ இல்லத்துக்கான கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்திருக்கிறார். சீரற்ற கால்நிலையால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளது. இருபத்தி நான்கு மாவட்டங்களில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி அறுபத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினைந்தாக அதிகரித்திருக்கிறது. அதே நேரம் காணாமல் போன ஒருவர் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருவதாக இருபது பேர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
நாளாவிய ரீதியில் பெய்து வரும் கடும் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக நான்கு மாவட்டங்களுக்கு பதினாறு பேரிடர் மீட்புக் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. வெள்ளத்தினால் அழிவடைந்த அரிசி, கோதுமை, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், மிளகாய், சோயாபீன் செய்கையாளர்களுக்கு ஒவ்வொரு ஏக்கருக்கும் அதிகபட்சமாக நாற்பதினாயிரம் ரூபாய் நட்டஈடு வழங்கப்படும் என்று விவசாய பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் நேற்று பிற்பகல் தீயில் சிக்கியொருவர் உடல் கருகி உயிரிழந்திருக்கிறார். குளிர் காரணமாக வீட்டுக்கு முன்னால் தீ மூட்டியதாகவும் அந்த தீ பரவியதன் காரணமாக இந்த மரணம் ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் தெரிவிக்கிறார்கள். வவுனியா நெடுங்கேணி பட்டிக்குடியிருப்பு பகுதியில் வெள்ள நீரில் சென்ற பாம்பு கடித்ததில் இருபது வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்து போனார். பதுளை ஆலியல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திகலபுரத்தில் நேற்று மாலை மின்சாரம் தாக்கி வயோதிபர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மாத்தளை தம்புள்ளை நகரத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றுக்கு அருகில் நேற்று பிற்பகல் வயோதிபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். அனுராதபுரம் கலன் பித்துடுமெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மகாசேனகம பிரத்தில் காட்டு யானை தாக்கி வயோதிப பெண்ணொருவர் உயிரிழந்திருக்கிறார். நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் பிரதான போலீஸ் பரிசோதகர் ஒருவர் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். லக்ல பகுதியில் வர்த்தகர் ஒருவரிடமிருந்து ஆறு கோடி ரூபாவுக்கு அதிக பெறுமதியான மாணிக்கக்கல், தங்கம் மற்றும் பணம் என்பன கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தற்போது பெய்து வரும் அடைமழை காரணமாக எதிர்காலத்தில் டெங்கு, எலிக்காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவுவது வேகமாக அதிகரிக்கலாம் என்று சுகாதாரத்துறையினர் தெரிவிக்கிறார்கள். அம்பாந்தோட்டை துறைமுகத்திலிருந்து முதல் தடவையாக கப்பலிலிருந்து கப்பலுக்கு திரவப் பொருட்களை பரிமாற்றும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்திய செய்திகளில் அதானி விவகாரம் மற்றும் சம்பல் வன்முறை தொடர்பாக வாதம் கோரி நாடாளுமன்றத்தில் இரண்டு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் நேற்று அமளியில் ஈடுபட்டன. இதனால் நாடாளுமன்ற இரண்டு அவைகளும் வருகின்ற திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பழங்குடியினத்தவர் வீடு கட்ட கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யும்படி மத்திய அரசிடம் வலியுறுத்தியிருப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தமிழ்நாட்டுக்கு நான்கு நாள் பயணமாக மேற்கொண்ட விஜயத்தின் போது உதகை ராஜ்பவனில் இருந்து பழங்குடியின பிரதிநிதிகளுடன் சந்திப்பு நடத்திய போது இதனை குறிப்பிட்டிருக்கிறார். மகாராஷ்டிர சட்டப்பேரவை தேர்தல் தோல்விக்கு காங்கிரஸ் கட்சியே காரணம் என்று சிவசேனை பிரிவைச் சேர்ந்த தலைவர் அம்பாதாஸ் தன்வே குற்றம் சாட்டியிருக்கிறார். அதே நேரம் மகாராஷ்டிரத்தில் காங்கிரஸ் தனித்து போட்டியிருந்தால் அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருக்கும் என்று அந்த கட்சியின் மாநில நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் கூட்டணியில் தற்போது உரசல் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் சூறாவளி ஏற்படலாம் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. அதை முன்னிட்டு சில கடலோர நகரங்களுக்கு சிவப்பு, ஆரஞ்சு நிற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. சென்னையில் நேற்றிரவு முதல் காலை முதல் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வரும் நிலையில் மழை தொடர்பான புகார்கள் மற்றும் உதவிகளுக்கான தொலைபேசி எண்களை மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் வெளியிட்டுள்ளது.
பெஞ்சால் புயல் காரணமாக புதுச்சேரியில் கடல் அலைகள் சீற்றத்துடன் காணப்படுவதால் பொதுமக்கள் அங்கு செல்லாத வண்ணம் தடுப்புகள் அமைத்து கடற்கரை சாலைகள் மூடப்பட்டுள்ளன. தூத்துக்குடி சிரேஸ்புரத்திலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற ஆறு மீனவர்கள் மாயமானதை அடுத்து அவர்களை தேடும் பணியில் இந்திய கடலோர பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளார்கள். மழை மற்றும் குளிர்காலத்தில் மூட்டு இணைப்பு திசு அழற்சி பாதிப்புக்குள்ளாவோர் எண்ணிக்கை முப்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்திய தலைநகர் புதுடில்லியில் உள்ள பாடசாலைக்கு மின்னஞ்சல் வழி வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மகாராஷ்டிர மாநிலம் கோண்டியா மாவட்டத்தில் அரசு பேருந்து கவிழ்ந்த விபத்தில் பதினொரு பேர் உயிரிழக்க இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளார்கள். மேற்கு வங்க மாநிலத்தில் கொலை வழக்கில் ஏழு பேருக்கு மரண தண்டனை விதித்து கக்லி மாவட்ட அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மகாராஷ்டிரத்தில் தவறான சிகிச்சையால் ஐந்து வயது சிறுவன் உயிரிழந்ததாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் ஆறு பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டத்தில் உள்ள ஜாமா மசூதி விவகாரம் குறித்த விசாரணையை மேற்கொள்ள அந்த மாவட்ட நீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றம் நேற்று இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் வன்முறையால் பாதிக்கப்பட்டுள்ள அந்த பகுதியில் அமைதியை நிலைநாட்டவும் உத்தரப்பிரதேச அரசுக்கு வலியுறுத்தியிருக்கிறது. வங்கதேசத்தில் வசிக்கும் இந்துக்கள் உள்ளிட்ட அனைத்து சிறுபான்மையின மக்களுக்கும் உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று அந்த நாட்டு இடைக்கால அரசுக்கு வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகள் அமைதிக்கான ஆணையத்தின் உறுப்பினராக இந்தியா மீண்டும் தேர்வாகியுள்ளது. கோவில்களில் வழங்கப்படும் பிரசாதங்களின் தரம் குறித்த விதிமுறைகளை வகுக்க கோரிய மனுவை விசாரிக்க மறுத்த உச்சநீதிமன்றம் இது மாநில அரசு நிர்வாகத்தில் உள்ளதென்பதால் அதில் தலையிட முடியாது என்று தெரிவித்துவிட்டது. சபரிமலை செல்லும் பக்தர்கள் தொடர்ந்து பயணத்தின் போது கற்பூரம் ஏற்றினால் ஆயிரம் ரூபாய் அபராதம் அல்லது மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று தெற்கு தொடர்ந்து அமைப்பு அறிவித்துள்ளது. சபரிமலையில் கடந்த இரண்டு தினங்களாக பக்தர்கள் கூட்டம் அலமோதி வருகிறது. ஆறு மணி நேரத்துக்கு மேல் பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து வருகிறார்கள். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கடந்த வருடத்தை விட இந்த முறை அதிகளவில் பக்தர்கள் அங்கு குவிந்திருக்கிறார்கள். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடப்பாண்டு மண்டல பூசை காலத்தில் முதல் பன்னிரண்டு நாட்களில் அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ள தகவல்கள் வெளிவந்துள்ளன. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு பத்து ரூபாய் குறைந்து ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் பறவை காய்ச்சல் பரவலை தடுக்க உலக நாடுகள் கூடுதல் முயற்சிகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று உலக சுகாதார நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் ரஷ்யாவுடன் செய்து கொண்ட உடன்பாட்டில் உள்ள அம்சங்கள் அனைத்தையும் விரிவுபடுத்த உறுதி தெரிவித்திருக்கிறார்.
டொனாக்ஸ் பிராந்தியத்தில் இரண்டு ஊர்களை மேலும் கைப்பற்றியதன் மூலம் கிழக்கு உக்ரைனில் ரஷ்யா மேலும் முன்னேறி வருகிறது. உக்ரைன் போரை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து அமைதிகாக்கும் படை என்ற பெயரில் அந்த நாட்டை கைப்பற்ற நேட்டோ திட்டமிட்டுள்ளதாக ரஷ்ய உளவு அமைப்பு தெரிவிக்கிறது. பசியால் வாடும் பாலஸ்தீன மக்களுக்கு உணவுக்கு பதிலாக மணல் மூட்டைகளை அனுப்பிய இஸ்ரேல் ராணுவத்தின் செயல் அனைவர் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. காசா போர் முடிவுக்கு வந்தாலும் அந்த பகுதியில் இஸ்ரேல் படையினர் பல ஆண்டுகளுக்கு நிலைத்திருப்பார்கள் என்று அந்த நாட்டு பாதுகாப்பு கமிட்டி உறுப்பினரும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சருமான டிஸ்டர் தெரிவித்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான அதிநவீன கருவிகள் மூலம் யுரேனியத்தை சிறியப்படுத்தும் நடவடிக்கையை ஈரான் விரைவில் மேற்கொள்ள இருப்பதாக ஐக்கிய நாடுகளின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவின் ஒரு பகுதியை அந்த நாட்டில் உள்ள கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளார்கள். கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்காவின் அடுத்த அதிபராக இருக்கும் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்திருக்கிறார். கனடிய பொருட்கள் மீது வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்து ட்ரூடோ புளோரிடா மாநிலத்தில் உள்ள ட்ரம்பின் இல்லத்துக்கு சென்று அவரை சந்தித்திருக்கிறார். இதற்கிடையே வரிக்கு பதில் வரிகள் தங்களால் விதிக்கப்படும் என்று மெக்சிகோவின் அதிபர் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தென்கொரியர்களுக்கு எல்லை தாண்டாமலே வடகொரியாவை எட்டி பார்க்கின்ற வாய்ப்பு கிடைத்துள்ளது. தென்கொரியர்கள் கோப்பி குடிக்க கடையொன்றுக்கு சென்றால் வடகொரியாவை பார்வையிடலாம். பிலிப்பைன்ஸ் அதிபர் மார்க்கோஸ் ஜூனியர் துணை அதிபர் சாரா டூடே மீது அரசியல் குற்றச்சாட்டு சுமத்த வேண்டாம் என்று நாடாளுமன்றத்தை கேட்டிருக்கிறார். வங்கதேசத்தில் உள்ள சட்டோகிராமன் நகரில் மூன்று இந்து கோவில்கள் மீது நேற்று தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. லாவோஸ் உள்ளூர் மதுபான நிறுவனத்துக்கு தடை விதிக்கப்படுகிறது. மலேசியாவின் பல மாநிலங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. மொத்தம் ஒன்பது மாநிலங்கள் இதனால் பாதிப்படைந்துள்ளன. பிரான்சில் விவசாயிகள் போராட்டம் ஒரு பக்கம் முழுமூச்சாக இடம்பெற்றுக் கொண்டிருக்க, எரிசக்தி தொழிற்சங்கத்தினரும் விரைவில் வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள். வீட்டு பாடத்தில் பிள்ளைகளுக்கு குழப்பம் ஏற்படலாம், குடும்பத்தார் அவர்களுக்கு உதவலாம், நண்பர்கள் உதவலாம், ஆசிரியர்களும் உதவலாம். ஆனால் அமெரிக்காவில் பத்து வயது சிறுவனுக்கு காவல்துறை அதிகாரி ஒருவர் உதவிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாயாரை பிரிய மனமில்லாமல் கல்லறைக்கு அருகே படுத்துக்கொண்ட ஒருவர் இணையவாசிகளின் மனங்களை நெகிழ வைத்திருக்கிறார். உலகச் சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலிருந்து ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜோஸ் ஹெசில்வுட் விலகுகின்றார். இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணியின் ஒருநாள் ஜெர்சியை கேப்டன் கர்மன்பிரீத் கவுர் அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார். இந்திய கிரிக்கெட் வீரர்களில் ஒரு ஆண்டில் அதிக வருவாய் ஈட்டுபவர்கள் வரிசையில் முதலிடத்தை விராட் கோலி இழந்திருக்கிறார்.
உலக செஸ் சாம்பியன்ஷிப்பின் நான்காவது சுற்று சமநிலையில் முடிவுக்கு வந்துள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகள் சிங்கப்பூரில் நடைபெற்று வருகிறது. அதில் நடப்பு சாம்பியனான சீனாவின் டிங் லிரேனும் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்ற இந்திய வீரர் குகேஷும் விளையாடி வருகிறார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஏழு ரூபா அறுபத்தி ஒரு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபா நாற்பத்தி எட்டு சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொண்ணூறு ரூபா எண்பது சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி நாலு ரூபா அறுபது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி முப்பது ரூபா ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஆறு ரூபா. ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எழுபது ரூபா முப்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஏழு ரூபா எழுபத்தி இரண்டு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி ஏழு ரூபா அறுபத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் அறுபது ரூபா நாற்பது சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.